வந்தே மாதரம். அமலாக்கத்துறையின் பிடியில் சோனியா ராகுல். 30/4/2025 துக்ளக். அமலாக்க பிடியில் மாட்டிட்டாங்களாம் அவங்க. 5000 கோடி, 5000 கோடி சொத்து அபகரித்த சோனியா குடும்பம். 5000 கோடி சொத்து அபகரித்த சோனியா குடும்பம் 13 வருஷமாக கேஸ் நடத்தி சுப்பிரமணிய சாமி புகார் பண்ணியிருக்காரு. 13 வருஷமாக புகார் பண்ணி இப்போ தான் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்காங்க. அமலாக்க பிரிவின் பிடியில் சோனியா ராகுலா. இது வந்து இந்த செய்தி வந்து 20/11/2022 துக்ளக். 3 வருஷத்துக்கு முன்னாடி. என்ன செய்தின்னா, சோனியா எல்டிடிஇ தொடர்பு, திமுக காங்கிரஸ் கூட்டணி சகிக்க முடியாத கொடுமையான படுகொலையை சகிக்கும் அரசியல் சூழல் தமிழகத்தில் உருவாங்க காரணம் ரெண்டு. ஒன்று, கொலையாளிகள் 4 பேரை தூக்கிலிட வேண்டாம் என்று ஜனாதிபதி RK நாராயணிடம் சோனியா கூறியது. இரண்டு, ராஜீவ் படுகொலையில் திமுக உடந்தை என்று 1997 குற்றம் சாட்டிய சோனியா தானே நகர்ந்த 2004இல் திமுகவுடன் கூட்டணி சேர்ந்தது. அதற்காக திரைமறைக்கு பின் சோனியா செய்த நகர்வுகள் அதிர்ச்சியானவை. பிப்ரவரி 2004இல் அண்ணன் வாஜ்பாய் ஆட்சி அப்போ சோனியா கோவா காங்கிரஸ் தலைவர் எடுவார்டோ ஃபுலேரோவை கிளிநொச்சிக்கு அனுப்பி ராஜீவ் கொலையில் முதல் குற்றவாளியான எல்டிடி தலைவர் பிரபாகரனை தொடர்பு கொண்டார். அதே நேரம் லண்டன் எல்டிடி பிரதிநிதி ஆண்டன் பாலசிங்கத்தை சோனியாவின் தாயார் அவர்கள் பவுலோ மைனோ சந்தித்தார். இந்த விவரங்களை கூறி அவர்கள் உதவியுடன் தான் திமுகவுடன் கூட்டணி அமைத்தார் சோனியா என்று பகிரங்கமாக தலையங்கம் எழுதியது பத்திரிகையான ஐலண்ட், இலங்கை பத்திரிகையான ஐலண்ட். பலேரா பிரபாகரன் குறிப்பு செய்தி சந்திப்பு செய்தியை சோனியா மறுக்கவில்லை. பலேரா மழுப்பினார். பாலசிங்கத்தை சந்தித்ததை சோனியா அம்மா மறுக்கவே இல்லை. மர்மமான திரைமறைவு நகர்வுகள் காரணமான உருவான காங்கிரஸ் திமுக கூட்டணி தான் ராஜீவ் படுகொலையால் தமிழகத்தில் உருவான கடும் எல்டிடி எதிர்ப்பு நீர்த்து போக முக்கியமான காரணம் என்ற துரதிருஷ்டமான உண்மை அப்படிலாம் போட்டுட்டு அவர் சொல்லியிருக்காரு. சுப்பிரமணிய சாமி சொல்கிறாரு. சுப்பிரமணிய சாமி 2023 டிசம்பர் மாதம் ஆல்ரெடி அவர் Modi Italian lady, Italian prime minister ரெண்டு பேர் படத்தையும் போட்டு கீழே எழுதுறார், We are already having one Italian lady who despatched her husband, we don't want one more Italian lady அப்படின்னு சுப்பிரமணிய சாமி போட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படின்னா என்ன அர்த்தம்? சோனியா தான் ராஜீவை டெஸ்பாச் பண்ணா அப்படின்னு அர்த்தம். அதை பற்றி ஒரு பய மூச்சு விட மாட்டேங்கிறான். மாறி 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 காந்தி அப்படி பண்ணிட்டாரு, மாதம் 1200 ரூபா வெள்ளக்காரன்ட்ட வாங்கினார், அவர் மை லார்டுன்னு லெட்டர் போட்டார் அப்படின்னு கூத்தடிச்சிட்டு இருக்காங்களே தவிர, அட பாவிங்களா, பிரபாகரனை பார்க்கறதுக்கு ஆள் அனுப்புகிறா கிளிநொச்சிக்கு. அப்போ யார்? வாஜ்பாய் பிரைம் மினிஸ்டர். தடா சட்டம் இருக்குது. ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் முதல் குற்றவாளி பிரபாகரன். அவரை சந்திக்க ஆள் அனுப்பிச்சா உடனே வாஜ்பாய் என்ன பண்ணியிருக்கணும்?
சோனியாவை தட்டி இருக்கணும், அந்த பழையராவை தட்டி எங்கடா போனீங்க, எதுக்குடா பார்த்தீங்க, யாரடா பார்த்தீங்கடா அப்படின்னு சொல்லி தடா சட்டத்தில் கைது பண்ணியிருக்கணும். அதெல்லாம் ஒன்றும் பண்ணலை. 2022இல் வழக்கு முடித்து வைக்கப்பட்டது. சிபிஐ சொல்லிடுச்சு, சிறையில் இருப்பவர்கள் அம்புகளே, ராஜீவ் கொலைக்காக சிறையில் இருப்பவர்கள் அம்புகளே, நாங்கள் வில்லை தேடுகிறோம், வில்லை தேடுகிறோம், வில்லை தேடுகிறோம்னு 98லேருந்து 2022 வரைக்கும் தேடிட்டு கண்டுபிடிக்காமல் விட்டுட்டாங்க. வேறு அமலாக்க பிரிவில் சோனியா புடி ராகுல் குல் துக்ளக் காமெடி பண்ணி, துக்ளக்கு சரியான காமெடி பண்ணிகிட்டு இருக்கு. ஏய்.